தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு திருப்பூர் பாரம்பரிய ஜோதிடர் வேல்முருகனின் அன்பான வணக்கங்கள். சில நிலைகளை பார்க்கையில சில ஜாதகர் குழப்பம் அடைவது உண்டு. லாபஸ்தானம் நல்லா இருக்குது, ஆனால் லாபம் வரல. ஒரு தொழில் செய்கிறோம், தொழில் மூலமாக முன்னேற்றம் இல்லை, நம்ம ஒரு போட்ட 10 ரூபா திரும்பி எடுக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி அமைப்புலையெல்லாம் இருக்கிறாங்க. அப்போது ஜாதகத்தில் நிறைய விதி இருக்குதுங்க. அந்த விதிகளை கோர்வு பண்ணி பார்க்கையில ஒவ்வொரு யூனிக்காக சொல்லப்போனால் ஒவ்வொரு ஜாதகருக்கும் அபிலாசையை பூர்த்தி பண்ணக்கூடிய இடமான 11ஆம் இடமும் மற்றும் அவர் லக்கணத்திலிருந்து பார்க்கும்போது அதற்கு உரிய தெய்வமும் 12 ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய அபிலாசையை தீர்க்கக்கூடிய கடவுளை முதலில் நீங்கள் வணங்கிவிட்டு திரும்ப குலதெய்வத்துக்கு வந்தால் தான் குலதெய்வமே உங்களுக்கு அருள் பாலிக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் யுனிக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று, இந்த ராசிக்காரங்களுக்கு இதுதான் இந்த கோவில் தான் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒரு கோவில் இருக்கிறது. இந்த முறையை பயன்படுத்தி நம்ம வாடிக்கையாளர்களே நிறையா பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. சொல்லப்போனால் நடக்காத சம்பவமெல்லாம் நடந்துச்சு. இது வரைக்கும் ஒரு காரியம் தடைப்பட்டு இருந்துச்சு, அந்த காரியம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரியாயிடுச்சு அப்படின்னு சொன்ன நூற்றுக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் உங்கள் ஆசையை, உங்களுடைய எண்ணத்தை, உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய கடவுள் ஒருவர் இருக்கிறார். இதை வந்து அது என்ன கடவுள்னு இப்போ கேட்கலாம். ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் அந்த கடவுளை சொல்ல முடியும். அப்போ தான் நீங்கள் அந்த கோவிலுக்கு போக முடியும். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கடவுள், இந்த லக்கணக்காரங்களுக்கு இந்த கடவுள்னு கிடையாது. ஒவ்வொரு விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய கடவுள் உங்களுக்கு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வேறு வேறு கடவுள். அப்போது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் எந்த கடவுள் உங்களை, உங்களுடைய அபிலாசையை, உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி தரக்கூடிய கடவுள் என்பதை எளிதாக கண்டுபிடித்து அந்த கோவிலுக்கு சென்று 2.75 மணி நேரம் இந்த சன்னதியில் நீங்கள் அமர்ந்து அந்த கடவுளையும் தரிசித்து வர அருமையான பலன்களை எடுக்கணும். குறைஞ்சது 3 மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு வருஷத்துக்கு 4 டைம் போயிட்டு வரலாம். ஒரு வருஷத்தில் நீங்கள் 4 டைம் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே முன்னால் இருந்த வறுமை, உங்களுடைய நிறைவேறாத ஆசை எல்லாமே நிறைவேறி கஷ்டம்னா என்னங்கிறதவே மறக்கிற சூழ்நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்கள் அபிலாஷை நிவர்த்தி பண்ணக்கூடிய கடவுள், உங்கள் அபிலாஷையை நிறைவேற்றி தரக்கூடிய கடவுள் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எப்போதும் நீங்கள் என்னை அழைக்கலாம். உங்களுக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன். திருப்பூரிலிருந்து உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் வேல்முருகன். நன்றி, வணக்கம்.